இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ருத்ராட்சம் அணிபவரா நீங்கள்? மறந்தும் இதை செய்யாதீர்கள். ருத்ராட்சம் யார் யார் அணியலாம், ருத்ராட்சம் அணிபவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கங்கள் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ருத்ராட்சம் சிவபெருமானின் அடையாளங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த ருத்ராட்சம் இல்லியோகார்பஸ் கனிட்ரஸ் என்ற மரத்தின் விதையாகும். இந்த மரம் மிதமான வெப்பம் உள்ள இடங்களில், உயர்ந்த மலைகள், குளிர்ச்சியான சூழ்நிலைகளில் வளரக்கூடிய மரமாகும். இந்த மரங்கள் குறிப்பிட்ட சில நாடுகளில் மட்டும் காணப்பட்டாலும் இந்தியாவின் இமயமலையில் இருந்து பெறப்படும் ருத்ராட்சம் ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உலக உயிர்களின் நன்மைக்காக பல்லாண்டு காலம் தவம் மேற்கொண்டு சிவபெருமான் கண் விழித்த போது அவரின் கண்களிலிருந்து வழிந்தோடிய கண்ணீர் துளிகள் தான் ருத்ராட்சமாக மாறியது என புராணங்கள் கூறுகின்றன. இவ்வாறு சிவனின் அம்சமாக பார்க்கப்படும் ருத்ராட்சத்தை எவ்வாறு அணிந்த பிறகு கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறை பழக்க வழக்கங்கள் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ருத்ராட்சம் ஆண் பெண் சிறியவர்கள் பெரியவர்கள் என்று யார் வேண்டுமானாலும் அணியலாம். ருத்ராட்சம் அணிந்தால் ஒரு சில நடைமுறை பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். முதலில் நீங்கள் எந்த வகையான ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். 1 முதல் 14 ருத்ராட்சங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு நன்மை உண்டு. எனவே சிவனடியார்களின் ஆலோசனை பெற்று ருத்ராட்சத்தை தேர்வு செய்து கொள்ளும். ருத்ராட்சம் சிவப்பு நூலில் கோர்த்து அணியலாம். மேலும் தங்கம் மற்றும் வெள்ளி சங்கிலியில் கோர்த்து அணியலாம். ஆனால் கருப்பு நூலில் கோர்த்து அணியக்கூடாது. முதல் முறையாக ருத்ராட்சம் அணிபவர்கள் திங்கட்கிழமை பிரதோஷ நாட்களில் சிவபெருமானின் பாதத்தில் வைத்து பூஜை செய்துவிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கூறி அணிந்து கொண்டால் சிறப்பு. ஏதாவது காரணங்களால் ருத்ராட்சத்தை அகற்ற விரும்பினால் சுத்தமான இடத்தில் வைப்பது நல்லது. மீண்டும் அணியும் போது சுத்தமான நீரில் கழுவி உலர வைத்த பிறகு அணிந்து கொள்ளலாம். இரவு தூங்கும் நேரங்களில் உறங்க செல்லும் முன் ருத்ராட்சத்தை கழற்றி வைக்கலாம். ருத்ராட்சம் ஏதேனும் சேதமடைந்தால் அதை ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் விட வேண்டும். ஒருவர் பயன்படுத்திய ருத்ராட்சத்தை பயன்படுத்த ஒரு வீட்டில் குழந்தை பிறந்தாலோ இறப்பு நிகழ்ந்தாலோ ருத்ராட்சத்தை கழற்றி வைக்க வேண்டும். மேலும் இது போன்ற இடங்களுக்கு செல்லும் முன் ருத்ராட்சம் கழற்றி வைப்பது நல்லது. மதுபானம், புகைப்பிடித்தல், அசைவ உணவுகளை சாப்பிடும்போது ருத்ராட்சம் அணிவதை தவிர்க்கவும். ஏனென்றால் ஆன்மீக ரீதியாக புனிதமாக பார்க்கப்படும் ருத்ராட்சம் நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இது போன்ற பழக்கங்களால் இதன் தன்மையை இழக்க நேரிடும். மேலும் ருத்ராட்சத்தை வாயில் வைத்து கடிக்கக்கூடாது. 108 மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலையை அணிந்து கொள்வதால் பாவங்கள் குறைந்து அசுவமேத யாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இதுபோல பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.